வணக்கம். sabarimala யில் அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் இருக்கிறதுனால நிர்வாகம் ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜனவரி 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா spot booking வந்து கிடையாது. அந்த டேட்டில் யாருமே spot booking வந்து பண்ண முடியாது. அந்த டேட்டில் யாரெல்லாம் ஆன்லைன் டிக்கெட் வச்சுருக்காங்களோ அவங்க மட்டும் தான் சாமி தரிசனம் பண்ண முடியும். ஜனவரி 10 முதல் 15ஆம் தேதி வரை அந்த டேட்டில் டிக்கெட் இல்லாதவங்க ஆன்லைன் புக்கிங் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிட்டே பாருங்கள். யாராவது ஒரு டிக்கெட் கேன்சல் பண்ணால் அந்த டிக்கெட் வந்து அவைலபிலிட்டி வரும். அவைலபிலிட்டி வரும்போது நீங்கள் அந்த டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. இப்போ கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால aravana பாயசத்துக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 2 aravana payasam டப்பா தான் தருவாங்க. இப்போ நம்ம aravana payasam வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் லைனில் நின்று தான் வாங்கணும். பக்தர்கள் வருகை வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால பம்பாலேருந்து சன்னிதானம் வரையும் வரத்துக்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 18 மணி நேரம் வரையும் ஆகும். இதுவே நீங்கள் புல்மேடு பாதை வழியாக வந்தீங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரம் வரையும் ஆகும். எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக புல்மேடு பாதையில் வரீங்கன்னா புல்மேடு பாதை டஃப்பாக இருக்கும். உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்னா மட்டும் புல்மேடு பாதையில் வாங்க. புல்மேடு பாதை டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர். இந்த 12 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 ஹவர் ஆகும். இந்த 5 ஹவர்ன்றது ஒரு ஆவரேஜ் டைம் தான். நம்ம நடக்கிற ஸ்பீடை பொறுத்து இந்த டைம் வந்து மாறும். Whatsapp லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு உடனே Whatsappல் கிடச்சிரும். நன்றி.